ஹாய், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டென்த்து ஜாகிரஃபியில் லெசன் ஃபோரோட டெஸ்ட்டு தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி மூணு டெஸ்ட் இருக்குது. அது வந்து என்னோடய சே சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஸோ இதில் நிறைய கூற்று பொறுத்துக அது மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். இந்திய நிலவியல் கள கள ஆய்வு நிறுவனத்தின் தலைமையிடம் கொல்கத்தா. இந்திய சுரங்கப் பணியகம் நாக்பூர். இரும்பு சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத். இந்திய மாங்கனீஸ் தாது நிறுவனம் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இதில் கரெக்டாக கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் சி தான், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆப்ஷன் அதாவது ஒன்று ரெண்டு மூணு சரி, நாலு வந்து தப்பாக இருக்குது. இந்திய மேங்கனீஸ் தாது நிறுவனம் மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்களே, இது தப்பு. மும்பையை தலையிடமாக தலைமையிடமாக கொண்டு செயல்படலாம், நாக்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருது. பொறுத்துக. சூரிய சக்தி நிறுவனம் கொல்கத்தா, இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் நேபாநகர், தேசிய சணல் வாரியம் புதுடெல்லி, தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலை மும்பை. இதில் எது கரெக்ட் ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். சூரிய சக்தி நிறுவன நிறு நிறுவனத்தோட தலைமையகம் வந்து புதுடெல்லியில் இருக்குது. இந்திய அணுமின் சக்தி நிறுவனம் அதோட தலைமையகம் வந்துட்டு மும்பையில் இருக்குது. தேசிய சணல் வாரியம் அதோட தலைமையகம் கொல்கத்தாவில் இருக்குது. தேசிய செய்திகள் மற்றும் காகித ஆலைகளோட தலைமையகம் நேபா நகரில் இருக்குது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் எங்கு எப்போது தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு டார்ஜிலிங், ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கொல்கத்தா, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது டார்ஜிலிங், ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது கொல்கத்தா. இதில் கரெக்ட் ஆன்சர் எதுனா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு டார்ஜிலிங்கில் தான் முதன் முதலாக நீர்மின் நிலையம் திறக்கப்பட்டது. ஃபோர்த் கொஷின், சரியான கூற்றினை தேர்வு செய்க. தேசிய அணுமின் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டது. இந்திய நீர்மின் சக்தி நிறுவனம் ஃபரிதாபாத்தில் உள்ளது. இந்திய நிலக்கரி நிறுவனம் மேற்கு வங்காளத்தில் உள்ள கொல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டுள்ளது. ஃபோர்த் ஒன், நால்கோ என்று அழைக்கப்படும் தேசிய அலுமினிய நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தொடங்கப்பட்டது. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னென்னா ஆப்ஷன் சி தான் இதில் கரெக்ட் ஆன்சர். அதாவது ரெண்டு மூணு நாலு சரி, இப்போ ஒன்று மட்டும்தான் தப்பாக இருக்குது. தேசிய அணுமின் நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்கு இல்லையா, இது அணுமின் நிறுவனம் இல்லை, அனல் மின் நிறுவனம். அனல் மின் நிறுவ நிறுவனம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் திறக்கப்பட்டது. இந்த அணுமின் அன அனல் மின் நிறுவனம் இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான. ஃபிஃப்த் ஒன், தவறான கூற்றினை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன், மத்திய பட்டு ஆராய்ச்சி தொழில்நுட்ப நிறுவனம் பெங்களூருவை தலைமையிடமாக கொண்டுள்ளது. இது இந்திய அரசா அரசாங்கத்தின் மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொடங்கப்பட்டது. இந்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் தொடங்கப்பட்டது. இது மும்பையில் உள்ள உத்யோக் பவனை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது.
இதில் எது கரெக்ட் ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். அதாவது ரெண்டும் நாலும் தப்பு. இது இந்திய அரசின் அரசாங்கத்தின் கீழ் மத்திய பட்டு வளர்ப்பு வாரியத்தினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தொடங்கப்பட்டு பட்டதுன்னு இருக்கு இல்லையா? இது எண்பத்தி நாலில் எண்பத்தி மூணில் தொடங்கப்பட்டது. அடுத்து ஃபோர்த் ஒன்ல இது மும்பையில் உள்ள உத்தியோக் பவனை தலைமையிடமாக கொண்டுள்ளதுன்னு சொல்கிறாங்களே, இது மும்பை கிடையாது, புதுடெல்லி. புது புதுடெல்லியில் உள்ள உத்தியோக் பவனை தலைமையிடமாக கொண்டது தான் இந்த கைத்தறி வளர்ச்சி ஆணையர் அலுவலகம். சிக்ஸ்த் ஒன், இந்திய முதல் பருத்தி நெசவாலை ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கொல்கத்தாவிற்கு அருகில் உள்ள எந்த இடத்தில் தொடங்கப்பட்டது? Option A Porto Novo, option B Nepanagar, option C Fort Gloster, option D Purena. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி போர்ட் கிளாஸ்டரில் தான் இந்த ப முதல் பருத்தி நெசவாலை வந்து தொடங்கப்பட்டது. அடுத்து சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. நூற்றி ஐம்பது எண்பது ஐம்பது கிலோவாட் உற்பத்தி திறன் கொண்ட ஓத சக்தி ஆலை திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள விழிஞ்சம் என்ற பகுதியில் நிறுவப்பட்டுள்ளது. மற்றொரு ஆலை அந்தமான், அதாவது இதே ஓத சக்தி ஆலை அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் நிறுவப்பட்டுள்ளது. கட்ச் வளைகுடா பகுதி ஆயிரம் மெகாவாட், சுந்தரவன பகுதி வந்து இருநூறு மெகாவாட் உற்பத்தி திறன் கொண்டவை. காம்பே வளைகுடா ஓத சக்தி உற்பத்திக்கு மிக உகந்த இடமாக உள்ளது. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்ட் ஆன்சர். அதாவது மூணு மட்டும் தப்பு. மூணு என்னன்னா கட்ச் வளைகுடா பகுதியில் ஆயிரம் மெகா மெகாவாட் இதுதான் உற்பத்தி பண்ணப்படுது, மின்சாரம் தான் உற்பத்தி பண்ணப்படுது. சுந்தரவன பகுதியில் இரநூறு மெகாவாட் மின்சாரம் இல்லை, நூறு மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது. இது ஃபுல்லாக கூற்று காரணமாக தான் இருக்கும். நீங்கள் இதில் வெறும் ஆன்சர் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் பத்தாது, அதை அதுக்கு அந்த எந்த சென்டென்ஸ் தப்பாக இருக்கோ அதுக்கான கரெக்டான இதையும் தேடி படிங்க. அதுதான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவின் காற்றாலை மின் உற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலில் எங்கு தொடங்கப்பட்டது? Option A Gujarat Okha, option B Maharashtra Ratnagiri, option C Andhra Pradesh Kakinada, option D Kolkata Shyama. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ குஜராத் ஓகோ கடற்கரையில் தான் முதன் முதல்ல காற்றாலை மின் உற்பத்தி தொடங்கப்பட்டது. அடுத்து சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். நைன்த் கொஷின், காற்று காற்று சக்தி மாசற்ற மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த மின் ஆற்றலாக கருதப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே அதிக காற்றாலைகளை கொண்ட பெரிய காற்றாலை பண்ணையாகும். பருத்தி இலையிலிருந்து விதைகளை பிரித்தெடுக்கும் முறைக்கு ஜின்னிங் என்று பெயர். தமிழ்நாட்டில் உள்ள நானூற்றி முப்பத்தைந்து நெசவாலைகளில் நூறு நெசவாலைகள் கோயம்புத்தூர் பகுதியில் அமைந்துள்ளன. இதோட இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி.
அதாவது ரெண்டு மூணும் சரி. இப்போ ஃபர்ஸ்ட்ல என்ன தப்புனா காற்று சக்தி கிடையாது, அது நீர்மின் சக்தி. நீர்மின் சக்தி தான் மாசற்ற மற்றும் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே இது காற்று சக்தினா மலிவான மாசற்ற அப்படின்னு வந்துச்சுன்னா அது காற்று சக்தி. மாசற்ற மற்றும் பொருளாதார அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்துட்டு நீர்மின் சக்தி. இதெல்லாம் டி தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்த தப் அடுத்த இது வந்துட்டு ஃபோர்த் ஒன்று வந்து தப்பாக இருக்குது. இது என்னென்னா நானூற்றி முப்பத்தஞ்சு நெசவாலைகள் தான். ஆனால் இது இதில் நூறு கிடையாது, இரநூறு நெசவாலைகள். இரநூறு நெசவாலைகள் வந்து கோயம்புத்தூர் பகுதியிலேயே இருக்கும். டென்த் கொஷின் பொறுத்துக. Magnetite fifty five percentage, hematite seventy two point four percentage, limonite forty eight point two percentage, siderite sixty nine point nine percentage. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னென்னா two B, option B two four one three. Magnetite அப்படின்னா seventy two point four percentage, hematite அப்படிங்கிறது sixty nine point nine percentage, limonite அப்படிங்கிறது ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ், சிர சிடரைட் அப்படிங்கிறது forty eight point two percentage. Eleventh question, Chota Nagpuri பீடபூமி பகுதியில் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக இருப்பது எது? ஆப்ஷன் ஏ போக்குவரத்து, ஆப்ஷன் பி கனிம படிவுகள், ஆப்ஷன் சி பெரும் தேவை, ஆப்ஷன் டி மின்சக்தி கிடைப்பது. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கனிம படிவுகள். டுவெல்த் கொஸ்டின், இரும்பு மற்றும் எஃகு உற்பத்தி தொழிற்சாலை முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதில் எங்கு தொடங்கப்பட்டது? Option A Tamil Nadu, option B Jharkhand, option C chalk Sakshi, option D Jamshedpur. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ, தமிழ்நாட்டில் தான் முதன் முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி மூணுல தொடங்கப்பட்டது. தேர்ட்டீன் கொஸ்டின், பொறுத்துக. பாக்சைட் சிமெண்ட், ஜிப்சம் வானூர்தி, கருப்பு தங்கம் மின்சாதன பொருட்கள், இரும்பு தாது நிலக்கரி, மைக்கா மேக்னடைடு. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர் ஆன்சர் அதாவது பாக்சைட் வந்துட்டு வானூர்தி தயாரிப்பில் பயன்படுது, ஜிப்சம் வந்துட்டு சிமெண்ட் தயாரிப்பில் பயன்படுது, கருப்பு தங்கம்னா அது வந்து நிலக்கரி, இரும்பு தாது இரு இரும்பு தாது தானே மேக்னடைடு, இப்போ தானே அதை பற்றி பார்த்தோம் ஒரு பொறுத்துக. அடுத்து மைக்காங்கிறது மின்சாதன பொருட்கள் தயாரிக்க வந்து பயன்படுத்தப்படுது. அடுத்த கொஷினும் பொறுத்துக தான். சேலம் எஃகு ஆலை வந்து கச்சா எஃகு. ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம், அதாவது ரஷ்யாவோட இதனால உருவாக்கப்பட்ட நிறுவனம், ஹெல்ப்பால் உருவாக்கப்பட்ட நிறுவனம். கடல் பாசி எஃகு. விஸ்வே விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம், துருப்பிடிக்காத இரும்பு. இந்திய இரும்பு எஃகு ஆலை, இரும்பு கழிவு. இதில் எது கரெக்ட் ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். அதாவது த்ரீ ஃபோர் டூ ஒன். இதில் சேலம் எஃகு ஆலை அங்கே என்ன வந்து உருவாக்கப்படுதுன்னா துருப்பிடிக்காத இரும்பு. அடுத்து ஹிந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அங்கே என்ன ஒரு உருவாக்கப்படுதுன்னா இரும்பு கழிவு. அடுத்து விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் கடல் பாசி எஃகு. இந்திய இரும்பு எஃகு ஆலை வந்து கச்சா எஃகு. இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை மேற்கு வங்கத்தில் உள்ள செராம்பூரில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி பதினாலு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறு. இதில் கரெக்ட் ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் பி தான். ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல தான் முதல் காகித தொழிற்சாலை வந்துட்டு மேற்கு வங்கத்தில் இருக்க செராம்பூர்ல தொ- தொடங்கியிருப்பாங்க. பொருந்தாதது எது? காம்பே லூனி பகுதிகள், அங்கலேஸ்வரர், திக்பாய் எண்ணெய் வயல், அலியாபத் எண்ணெய் வயல். இதில் எது கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி தான். திக்பாய் எண்ணெய் வயல் இருக்கு இல்லையா, அந்த திக்பாய் எண்ணெய் வயல் வந்து கிழக்கு கடற்கரையை சார்ந்தது. இந்த மற்ற எண்ணெய் வயல்கள் எல்லாம் மேற்கு கடற்கரையை சார்ந்தது. இது மட்டும் தான் கிழக்கு கடை கடற்கரையை சார்ந்தது. ஸோ அதுதான் பொருந்தாதது. ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்வதற்கு எத்தனை கிலோ மேங்கனீஸ் தேவைப்படுகிறது? ஆப்ஷன் ஏ நூறு கிலோ, ஆப்ஷன் பி பத்து கிலோ, ஆப்ஷன் பி சி இருபது கிலோ, ஆப்ஷன் டி இரநூறு கிலோ. அதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பத்து கிலோ தான் வந்துட்டு ஒரு டன் இரும்பு எஃகு உற்பத்தி செய்யறதுக்கு தேவைப்படுது. அடுத்து மண் வளமூட்டியாக பயன்படும் அலோக கனிமம் எது? Option A mica, option B சுண்ணாம்புக்கல், option C gypsum, option D வந்துட்டு பாக்சைட். இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஜிப்சம். இது வந்து மண் வளமூட்டியாக பயன்படுத்தப்படுது. நைன்டீன்த் கொஷின், லீபாக்ஸ் மற்றும் பெட்ரோஓலியம் சொற்கள் எந்த மொழியிலிருந்து பெறப்பட்டது? Option A French and Latin, option B கிரேக்கம் லத்தீன், ஆப்ஷன் சி கிரேக்கம் சமஸ்கிருதம், ஆப்ஷன் டி பிரெஞ்சு கிரேக்கம். இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா பிரெஞ்சு. லீபாக்ஸுங்கிற சொல் வந்து பிரெஞ்சிலிருந்து பிரெஞ்சிலிருந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதே இது பெட்ரோஓலியம் இந்த அந்த சொற்கள் வந்து லத்தீன் மொழியிலிருந்து உருவாக்கப்பட்டது. அடுத்து ஒரு பொறுத்துக. ஆந்திரசைட் அறுபது டு எண்பது பர்சன்டேஜ், பிட்மினஸ் நாற்பது டு அறுபது பர்சன்டேஜ், மரக்கறி எண்பது டு தொண்ணூறு பர்சன்டேஜ், பழுப்பு நிலக்கரி நாற்பது சதவீதத்துக்கும் குறைவு. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா option B three one four two. இதில் ஆந்திரசைட் அப்படிங்கிறது எண்பது டு தொண்ணூறு சதவீதம், பிட்மஸ் பிட்மினஸ் வந்துட்டு அறுபது டு எண்பது பர்சன்டேஜ், மரக்கறி வந்துட்டு நாற்பது சதவீதத்துக்கும் குறைவு, பழுப்பு நிலக்கரி வந்துட்டு நாற்பது டு அறுபது சதவீதம். ஓகே, thank you. நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டெஸ்ட்டில் பார்க்கலாம்.